வணக்கம் நண்பர்களே. விரலை வந்து மடக்கக்கூடிய தச நார்ல எப்படி இது வந்து இப்போ விரல் நீட்டக்கூடிய தசநார் வந்து இங்கே இருக்கிறது பார்த்தா தெரியும். இதே மாதிரி இந்த விரலை மடக்கக்கூடிய தசநார் வர வழியில வந்து ஒரு டனல் மாதிரி இருக்கும். அந்த தசநார் கரெக்டாக ஃபங்க்ஷனாக விரலை மடக்கிறது வந்து கரெக்டாக ஃபங்க்ஷனாக இருக்கா ஒரு ஒரு டனல் மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கும். அந்த டனல் புள்ளின்னு சொல்லுவோம். ஸோ அந்த தசநார் வர பாதையில் அந்த டனல் புள்ளி அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு நீர்க்கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு சம்டைம்ஸ் என்ன ஆகும், சில பேருக்கு இந்த விரலை மடக்கும் போது அது உள்ள ஸ்டக் ஆகிக்கும், லாக் ஆகிக்கும். அது டக்குன்னு அந்த ட்ரிகரிங் மாதிரி அந்த டக்குன்னு அந்த மாதிரி வந்து இப்போ எடுத்து விட வேண்டியிருக்கும். ஸோ இது பேர் தான் வந்து ட்ரிகர் ஃபிங்கர்னு பேர். இது யூஸ்வலாக காமனாக மிடில் ஏஜில் வந்து சர்க்கரை இருக்கிறவங்களுக்கோ இல்லை வந்து சரவாங்கி இல்லை வந்து கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. யூஸ்வலாக சம்டைம்ஸ் குழந்தைகளுக்கு வந்து கன்ஜெனிட்டல் ட்ரிகர் தம்னு சொல்லுவோம். ஸோ குழந்தைகளுக்கு வந்து யூஸ்வலாக அந்த கட்டை விரல் வரும். கட்டை விரல் வந்து குழந்தைங்க எப்படி இப்படியே வச்சிருப்பாங்க. யூஸ்வலாக அந்த ஒரு வயசு ரெண்டு வயசுல நம்ம பேரண்ட்ஸ் சம்டைம்ஸ் நோட்டீஸ் பண்ணுவாங்க, அதுக்காக நம்ம கூட்டு வருவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இந்த தம் வந்து அது யூஸ்வலாக தம்மில் தான் காமனாக வரும். அந்த குழந்தை வந்து இப்படி பார்த்தா தம் இப்படியே வச்சிருக்கும். ஸோ பெரியவங்க வரக்கூடிய அது வந்து மெயினாக காமனாக வந்து மிடில் ஃபிங்கர், ரிங் ஃபிங்கர் இதுதான் வந்து காமனாக வரும். இந்த ட்ரிகர் ஃபிங்கருங்கிறது யூஸ்வலாக அந்த காலையில் தூங்கி எந்திரிச்சும் போது அந்த மாதிரி அந்த ஸ்டிஃப் ஆகி அந்த லாக் ஆகிக்கும். ஸோ இது வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் வலியோட மட்டும் வராங்க அப்படின்னா நம்ம அந்த மெடிசின்ஸ் அதிலே கொடுத்து சரி பண்ண ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஃபிசியோதெரப்பியில் கொஞ்சம் சுடுதண்ணி ஒத்துற மாதிரி கொடுத்துக்கலாம். இல்லை இங்கே தான் அந்த மாதிரி அந்த அந்த நாடிகள் இருக்கும். அந்த புள்ளி வந்து திக்கண்டாகி வந்து இங்கே தான் இருக்கும். ஸோ அந்த வலிக்கிற இடத்துல எந்த விரல் வலிக்குதோ அந்த விரலுக்கு நேராக, ஸோ காமனாக மிடில் ஃபிங்கர் ரிங் ஃபிங்கர் தான் வரும். அதுக்கு நேராக இந்த இடத்துல அங்கே எங்கே அந்த ப்ராப்ளமோ அந்த இடத்துல இந்த கட்டாவில் வச்சுக்கிட்டு லைட்டாக மசாஜ் மாதிரி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி மசாஜ் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் இந்த மாதிரி மசாஜ் கொடுத்துக்கலாம். அடுத்த எக்ஸசைஸ் வந்து அந்த இடத்துல இப்படி கையை வச்சு ப்ரெஸ் பண்ணிட்டு தம்பில் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஃபிங்கர் வந்து மூவ் பண்ணி விடலாம். இப்படி மூவ் பண்ணி விடலாம். அடுத்த எக்ஸசைஸு அந்த இன்வால்வ் ஆகிற ஃபிங்கரை வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணணும். அதுக்கு அடுத்து வந்து ஒரு ரப்பர் பேண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி வந்து கையை ரப்பர் பேண்டு உள்ள வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் பெயின் வருது அப்படின்னா அந்த நாடியில் இருக்கிற இடத்துல ஒரு லோக்கல் இன்ஜெக்ஷன் இருக்குது. அந்த இன்ஜெக்ஷன் போட்டு அந்த நீர் கட்டி கரைக்க பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து சாதாரண வலியோடு இருக்கிறவங்களுக்கு. சம்டைம்ஸ் லாக் ஆகிக்குது, இப்படி கையை மடக்குனாவே லாக் ஆகிக்குது அப்படிங்கும்போது அந்த லாக் ஆகிக்கிட்டு அவங்களாலே அந்த அப்படியே அவங்களே எடுத்துறாங்க அப்படின்னா இன்ஜெக்ஷன் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் திரும்பவும் பெயின் வருது அப்படின்னா கிழிக்காம தையல் எதுவுமே இல்லாமல் பர்குட்டினியஸ் ரிலீஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு சின்ன நீடில் மாதிரி வச்சு தையல் எதுவுமே இல்லாமல் அந்த புள்ளியை வந்து நம்ம அந்த ரிலீஸ் பண்ணி விட்டுலாம். சம்டைம்ஸ் வந்து கை லாக் ஆகிக்கும், அவங்களும் எடுக்க முடியாது, அதே அவங்க எடுக்க முடியாது, அவங்க வேற விரல வச்சு எடுக்கிற அளவுக்கு வந்து சிவியாரிட்டி அதிகமாக இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் நம்ம பர்குட்டினியஸ் ரிலீஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் அதில் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா நம்ம ஒரு சின்ன மருத்து போகிற இன்ஜெக்ஷன், ஒரு சின்ன அங்கேயே ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி போட்டு லைட்டாக ஓப்பன் பண்ணி அந்த புள்ளியை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுடலாம். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஒரு ஒரு வயசுல ரெண்டு வயசு அப்படிங்கிற மாதிரி தான் கூட்டு வருவாங்க. குழந்தை வந்து கையை அப்படியே இந்த கட்டோல வந்து அப்படியே மடக்கி வச்சிருக்காப்புல, இது அடிபட்டுருச்சாருக்கு அப்படின்ட்டு. அதான் இது வந்து அடிபட்டுலாம் வரது கிடையாது. நம்ம செக் பண்ணி பார்க்குறப்ப இந்த இடத்துல ஒரு நாடியூல் மாதிரி இருக்கும். ஸோ குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம அதே மாதிரி ஸ்ட்ரெச்சிங் அதெல்லாமே நம்ம எக்ஸசைஸ்லாம் ட்ரை பண்ணி பார்ப்போம். திருப்பி அது ஃபுல்லாக ரெக்கவரி வரல அப்படின்னா கொஞ்சம் லேசாக தூங்குற மாதிரி இன்ஜெக்ஷன் போட்டு நம்ம அந்த இடத்துல வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுடலாம்.